பல நேரங்களிலே நாம் நியாயமாய் நடந்து கொள்வதற்கு கூட முயற்சிக்கிறோம். ஆனால் நீதியாய் நடந்து கொள்வதற்கு பல்வேறு நேரங்களிலே நம்முடைய மனது கொஞ்சம் கடினப்படுகிறது. நியாயத்துக்கு நீதிக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டு ஒன்று தானே, அப்படிதானே? ஒரு வீட்டில் ரெண்டு சகோதரர்கள் இருக்கிறார்கள். மூத்த சகோதரன் கொஞ்சம் படிக்கலை, அவர் விவசாயம் பண்ணி இளைய சகோதரனை என்ன செய்கிறாரு? படிக்க வைக்கிறார். அவருடைய குடும்பத்தின் வறுமையின் காலங்களிலே அந்த இளைய சகோதரன் படிப்பதற்கு அந்த மூத்த மகனுடைய உழைப்பும் அங்கு காணப்படுகிறது. நாட்கள் கடந்தது. அந்த இளைய சகோதரன் நன்றாக படித்து நல்ல வேலைக்கு செய்து அவர் பெங்களூர்ல போய் என்ன செஞ்சிட்டாரு? செட்டில் ஆயிட்டாரு. இப்போ ஊர்ல இருக்கிற விவசாய நிலங்கள், ஊர்ல இருக்கிற பண்ணை வீடு, இது எல்லாவற்றையும் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி பெற்றோர்கள் யோசிக்கிறார்கள். சரி பாதியா வச்சிடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இந்த விவசாய நிலத்தை எனக்கு தந்தாதான் என்னுடைய வாழ்வை நான் என்ன செய்ய முடியும், ஓட்ட முடியும் என்று சொல்லி மூத்த மகன் சொல்லுகிறார். தகப்பனுக்கு கொஞ்சம் என்ன செய்வது என்று சொல்லி யோசனை. இளைய மகன்கிட்ட கேட்கணும், இளைய மகனுடைய மனைவிட்ட என்ன செய்யணும், சொல்லணும். இந்த நிலத்தை அவனுக்கு கொடுத்துருமான்னு சொல்லி கேட்கணும். கேட்டா என்ன சொல்லுவானே? ஏனென்றால் நியாயத்தின்படி என்னதான் செய்ய முடியும், ஆளுக்கு பாதி. இதுதான் இந்திய தேசத்தின் அரசியலமைப்பு சட்டமும் கூட சொல்லுகிறது. நியாயமா இரண்டு பேருக்கும் பாதி தானே கொடுக்க முடியும். ஆனா பெங்களூர்ல இருக்க தம்பி சொன்னாங்க, நான் இங்கே வீடை வாங்கி இங்கே செட்டில் ஆயிட்டேன், என் பிள்ளைகளும் இங்கே தான் என்ன செய்யுது, படிச்சிட்டு இருக்கு. அங்க வந்து யாரும் விவசாயம் பண்ண போறது இல்லை, அண்ணனுக்கே எல்லா நிலத்தையும் என்ன செஞ்சிருங்க, கொடுத்துருங்க. வீட்டுக்கு வந்துட்டு தங்கிட்டு போனா எனக்கு ஒரு ரூம் வேணும், அதுக்கு மட்டும் வீட்டில் கொஞ்சம் பங்கு என்ன செஞ்சிடுங்க, வச்சுக்கிடுங்க, மற்றபடி தோட்டத்தெல்லாம் அண்ணனே வைத்துக் கொள்ளட்டும் என்று சொல்லி சொன்னார்கள். நியாயமா அந்த நிலம் யாருக்கு போகணும்? ஆளுக்கு பாதியாக தான் என்ன செய்யணும், போகணும். ஆனா இளைய சகோதரன் அவன் நீதியாய் நடந்து கொள்ளுகிறான். என்னை சின்ன வயசுல படிக்க வச்சது யாரு? என்னுடைய அண்ணன். என்னுடைய அண்ணனுடைய உழைப்பு அங்கு இருக்கிறது. என்னுடைய சகோதரனுடைய குடும்பம் இப்பொழுது அந்த விவசாய நிலத்தை தான் என்ன செஞ்சிட்டு இருக்கு, நம்பிட்டு இருக்கு. ஆனாலும் அவங்களுக்கு இதுல என்ன செய்யணும், கண்டிப்பாக ஒரு பங்கு இருந்தால்தான் அவருடைய வாழ்வாதாரம் செழிப்பாய் இருக்கும். எனவே நான் இதிலே நீதியாய் நடந்து கொள்கிறேன். நியாயத்தை விட சட்டத்தை விட அவன் என்ன செய்கிறான், நீதியை அவன் நேர்மையை அங்கு கையாளுவதை நாம் இங்கு பார்க்கலாம். பல நேரங்கள்ல நம்ம என்னதான் செஞ்சுட்டு இருக்கோம், சட்டத்தை தான் பேசணுமே தவிர நீதியை பேசுவதற்கு நமக்கு பல நேரங்களில் நம்முடைய மனது எழும்புவதில்லை. பல்வேறு நேரங்களிலே நாம் நியாயத்தின்படி சட்டத்தின்படி நடந்து கொள்கிறோம் என்பதை நாம் பல நேரங்களிலே பெருமையாக பேசிக் கொள்கிறோம். ஆனால் சட்டம் செய்யாத நீதியை கூட ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சட்ட திட்டங்கள் சொல்லாத நீதியை கூட நியாயத்தை கூட தேவன் எதிர்பார்க்கிறார். ஏனென்றால் அவர் நமக்கு இரக்கம் செய்தபடியினால் தான் நாம் இன்று இந்த நன்மையை பெற்றிருக்கிறோமே தவிர, அவர் நியாயத்திற்கு தக்கதாக நமக்கு கொடுத்திருப்பார் என்றால் இன்னும் நம்மிடம் இருப்பது நமக்குரியதாக இருந்திருக்காது. அவர் நியாயமாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய, ஒருவேளை நாம் அவருக்கென்று சொல்லி நாம் செய்த நியாயத்தின்படி நமக்கு ஒரு பங்கை மாத்திரம் கொடுத்து கொண்டு இருப்பார் என்றால், நம்முடைய இயேசு கொடுத்து கொண்டு இருக்கிற ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக இன்று நம்முடைய வாழ்க்கையிலே இவ்வளவு மேன்மைகளை கொடுத்து இருக்காது. ஆனா ஆண்டவர் நம்ம குற்றம் உள்ளவங்களுக்கு தெரியும். நம்ம நேத்து தப்பு பண்ணிட்டு இன்னைக்கு மன்னிப்பு கேட்டோம் அப்படிங்கிறது ஆண்டவருக்கு தெரியும். நாம் ஒருவேளை நம்முடைய மனநிலைமையிலே எதை யோசித்துக் கொண்டு இருக்கிறோம், என்ன காரியங்களை பேசிக் கொண்டு இருக்கிறோம், ஆனால் வெளியே நாம் எப்படி நம்மை காட்டிக் கொண்டு இருக்கிறோம், எல்லாவற்றையும் ஆண்டவர் அறிவார். ஆனால் ஆண்டவர் நியாயத்தின்படி நம்மை தண்டிக்காமல் அவர் நீதி உள்ளவராக, ஒருவேளை நமக்கு இரக்கம் செய்யக்கூடியவராக, கிருபையிலே ஐஸ்வர்யம் உள்ளவராக, அவருடைய கிருபையினாலே நமக்கு மனது இறங்கி நன்மைகளை செய்யக்கூடியவராய் காணப்படுகிறார்.